வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் மிகுந்த கஷ்டத்திலும் மனவேதனையிலும் உள்ளவர்கள் மற்றும் கடன் அதிகமாக உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் வராகி அம்மனை நினைத்து செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கைமேல் பலனளிக்கும். இந்த பரிகாரத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த பரிகாரத்தை நீங்கள் கோவிலுக்கு சென்றுதான் செய்ய வேண்டும். மாதந்தோறும் வருகின்ற பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி அன்று செய்யலாம். அல்லது வாரந்தோறும் வருகின்ற வெள்ளிக்கிழமையிலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்திற்கு தேவைப்படும் பொருள் தேங்காயாகும். தேங்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை இரண்டாக உடைத்து அதிலுள்ள தண்ணியை நீக்கிவிடுங்கள். பிறகு அந்த தேங்காயிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வராகி தேவியை நீங்கள் வழிபட வேண்டும். இப்படி நீங்கள் மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி திதி அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் தொடர்ந்து நீங்கள் வராகி தேவியை நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு வந்தீர்களானால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இப்படி நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன்கள் விரைவில் தீர்ந்துவிடும். பணம் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். ஒருவேளை உங்கள் வீட்டின் அருகில் வராகி அம்மனின் கோவில் இல்லை என்றால் வீட்டிலேயே எப்படி வழிபடலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்ப்போம். ஒரு புதிதாக ஒரு பெரிய மண் அகல் தீபத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த அகல் தீபத்திற்கும் சிறிது மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்கள் சமர்ப்பித்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த அகல் தீபத்தை நீங்கள் வராகி அம்மனாக பாவித்து வராகி அம்மனுக்கு நாம் குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். சிறிது குங்குமத்தை வெற்றிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த குங்குமத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஓம் வராகி தேவியே நமக, ஓம் வராகி தேவியே நமக என்று அந்த தீபத்திற்கு இந்த குங்குமத்தை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு இந்த குங்குமத்தை நீங்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த குங்குமத்தை தரலாம். வெளி ஆட்களுக்கு நீங்கள் இந்த குங்குமத்தை தரக்கூடாது. இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தொடர்ந்து தினமும் செய்து வரலாம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்வதாக இருந்தால் மிகவும் சுத்தபத்தமாக இருந்து காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் செய்ய வேண்டும். அல்லது மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் செய்ய வேண்டும். வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து அமர்ந்து இப்படி விளக்கு ஏற்றி மனமுருக பிரார்த்தனையும் செய்யலாம். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் விரட்டி விடுவாள் இந்த வராகி அம்மன். உங்கள் காத்தருள்வாள். உங்களுடைய மனவேதனைகள் விரைவில் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். வீட்டில் வழிபடும் பொழுது நாம் நெய்வேத்தியமாக சிறிது காய்ச்சிய பாலில் சர்க்கரை கலந்து நெய்வேத்தியமாக செய்யலாம். பிறகு அந்த தீபத்திற்கு நீங்கள் தீபம் தூபம் காண்பித்து நெய்வேத்தியமாக வைத்த பாலை உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் பருகலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இது நிச்சயம் உங்களுக்கு கைமேல் பலனளிக்கும். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி.